காலை வணக்கம் நண்பர்களே. என்னென்னு சொன்னால், இதுதான் எங்களுடைய அந்த பூசணி பயிற்சியை. இது வந்து நாங்கள் எங்களோட ஊரில் ஸ்ரீலங்காவில் வந்து துபாய் பூசணின்னு சொல்லுவோம். இது வந்து 10 நாள் பயிர். எங்களோட வீட்டு தோட்டம், வீட்டில் நிற்கிற, வீட்டில் இருக்கிற காணிக்குடி நாங்கள் வந்து இது செய்கிறோம். இப்போ வந்து இப்போ நீ இன்னும் ஒரு 10 நாள் காய்க்க துவங்கி விட்டது. இன்னும் ஒரு கொஞ்ச நாளையில் இது வந்து காய் பூ கட்ட துவங்கி விட்டது. இப்போ அது பாருங்கள், துவங்கி விட்டது. அப்படியே நீ காய்க்க துவங்குவார். துவங்கி நீ இந்த மாதம் கடைசி, அடுத்த மாதம் கடைசியில் அறுவடை செய்யலாம். அடுத்தது கொஞ்சம் இதுவும் வச்சிருக்கு, என்னென்னு சொன்னால் மரவள்ளியும் வச்சிருக்குது. நாங்கள் வந்து இந்த குழாய் கிணத்தடி நீர் தான் நாங்கள் பாவிக்கிறது. மிஷினில் வைக்கிறோம் பாருங்க நண்பர்களே. இந்த தண்ணி பாஞ்சு நிற்கிது. சரி, மீண்டும் என்ன செய்கிறாங்க, இந்த முதல் கரட்டு போட்டு எடுத்தோம். திரும்ப பூசணி வச்சிருக்கு. இனி அடுத்தடுத்த பயிர்கள் இனி வரும். இனி இந்த பயிரை அறுவடை செய்து கொண்டு அடுத்த பயிருக்கு நாங்கள் இனி தொடங்குவோம். இனி இதில் வீட்டு தோட்டம் தான், பெரிய தோட்டம் ஒன்று இல்லை, சின்னதாக ஒரு வீட்டு தோட்டம்.